Rainbow 360 அன்பர்களுக்கு வணக்கம். நம்ம Rainbow 360 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு மீண்டும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். சப்ஸ்கிரைப் பண்ண போகிறவங்களுக்கு முன்னதாகவே நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட்லாம் இன்பாக்ஸில் உங்கள் கமெண்ட்டுகளை போடுங்க. இப்போ நம்ம விசுவாவசு வருடத்துக்கான புரட்டாசி மாத லக்ன பலன்களை பார்க்கலாம். மீண்டும் சொல்கிறேன், லக்ன பலன்கள். எல்லாரும் ராசி பலனே சொல்லிகிட்டு இருப்பாங்க. நீங்கள் என்ன லக்ன பலன்னா, ஜோதிட முறைப்படி ராசி பலனை விட லக்ன பலன் சிறப்பாக பலன் தரும் என்பதை அறிந்து நம்ம சேனலில் லக்ன பலனை நம்ம போட ஆரம்பிச்சிருக்கோம். அன்பர்கள் இதை தொடர்ந்து கவனித்து உங்களுடைய அனுபவங்களை எங்களோட பகிர்ந்துக்கணும். இப்போ லக்னமே தெரியாது அப்படின்னா என்ன பண்ணுறது அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட பிறந்த குறிப்புகளை அனுப்புனா உங்களுக்கு உங்களோட லக்னம் என்னன்னு கணித்து அனுப்பப்படும். அதை வச்சு நீங்கள் லக்ன பலனை பார்த்துக்கலாம். ஓகே, இப்போ நம்ம லக்ன பலனுக்குள்ளே போவோம். விருச்சிக லக்ன அன்பர்களே, இந்த புரட்டாசி மாதம், அதாவது செப்டம்பர் 17லேருந்து அக்டோபர் 17 வரையிலான பலன்களை பார்ப்போம். எதிர்பார்த்தபடி தொழில் ரீதியாக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் அனைத்தும் வெற்றியை தரும். கலையுலக கோள்களான சனி, சுக்கிரன், கேது, புதன் தொடர்பு பெற்றிருப்பதால் கலையுலகைச் சேர்ந்தவர்கள் எடுக்கும் முயற்சிகள் அனைத்தும் நல்ல முடிவை தரும் சிறப்பான மாதமாகும். 3, 5, 11 தொடர்பு பெற்றிருப்பதால் வெளிநாட்டில் இருக்கும் பிரசித்தி பெற்ற ஒருவர் கை கொடுப்பார். சிலருக்கு அது வாழ்க்கையின் திருப்புமுனையாகவும் அமையும் வாய்ப்புகள் உள்ளது. முதலீடு செய்யவிருக்கிற பழைய சொத்து லாபகரமாக முடிவுக்கு வரும். சிலருக்கு 4ஆம் இடத்தில் இருக்கிற ராகு சம்பந்தமில்லாமல் இடமாற்றங்களை உண்டு பண்ணும் வாய்ப்புண்டு. லக்னாதிபதி சுயசாரத்தில் உலாவுவதால் ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கும் விருச்சிக லக்னக்காரர்களுக்கும் புதியதாக ரியல் எஸ்டேட் துறையில் நுழைய இருக்கும் விருச்சிக லக்னக்காரர்களுக்கும் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை கொடுக்கும் சிறப்பான மாதமாகும். 4இல் ராகுவும் 5இல் சனியும் உலாவுவதால் தொழில் ரீதியான அதிக கவலைகளை தரும் மாதமாக சிலருக்கு அமையும். இருக்கும் இடத்துலையும் வெளியிலையும் நிம்மதியற்ற சூழலை சிலருக்கு மன ரீதியாக உண்டு பண்ணும் மாதம்.
நாளில் அமர்ந்திருக்கும் ராகுவிற்கு குருவின் தொடர்பு இருப்பதனால பயனற்ற நண்பர்கள் விலகிச் செல்லும் நல் வாய்ப்புகள் உண்டு. பூர்வீக ஸ்தானத்தில் சனி உலாவுவதால் பூர்வீகத்தில் மீண்டும் குடியேற சிலர் முயற்சி செய்யும் மாதம். மொத்தத்தில் இந்த புரட்டாசி மாதம் விருச்சிக லக்னக்காரர்களுக்கு சிறந்த நல்ல பலன்களை தரும் சிறப்பான மாதமாகும். நன்றி, வணக்கம்.